இன்று நாம் தைரியம், திருதி என்பது தளராமை, இந்த இரண்டு தெய்வீக குணங்கள் பற்றி காணலாம். முதலாவதாக இருக்கக்கூடிய தைரியம், இது தன்னம்பிக்கையின் மறுபெயர் என்று சொல்லுகின்றார்கள். தைரியம் இல்லாவிட்டால் இவ்வுலக வாழ்க்கையிலேயே நாம் வரக்கூடிய சிக்கல்களை எவ்வாறு தாங்கிக் கொள்வது, பிரச்சனைகளை எப்படி தாண்டி வருவது என்பதில் குழப்பம் ஏற்பட்டு அப்படியே ஸ்தம்பித்து நின்று விடுவோம். அதனால் தைரியம் என்பது இவ்வுலக வாழ்க்கைக்கும் அவசியமான ஒன்று. தன்னம்பிக்கையினுடைய மறுபெயர் என்று சொல்லும் பொழுது, தன்னம்பிக்கை என்பதை சுவாமி விவேகானந்தர் தன்னிடத்திலே வைத்திருக்கின்ற நம்பிக்கை, அது இறை நம்பிக்கையை காட்டிலும் மிக உயர்ந்தது என்று சொல்லுகிறார். தனக்குள்ளே இருக்கின்ற ஆத்மாவின் மீது ஒருவனுக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது தன்னம்பிக்கை ஏற்படுகின்றது. அது தன்னம்பிக்கை இருக்கும் பொழுது உலகமே அவனுக்கு உரிய பொருளாக மாறுகின்றது என்று கூறுகின்றார். இது எளிமையாக சொல்றதுக்கு ஒரு சிறிய கதை சொல்லுகின்றார்கள். ஒரு மனிதன் மிகவும் கோழையாக இருந்தான். அவன் ஒரு முனிவரிடத்துல போய், முனிவரே, எனக்கு தைரியம் என்பது இம்மி அளவு கூட இல்லை, எல்லோரும் என்னை ஏளனமாக பார்க்கின்றார்கள், பேசுகின்றார்கள், தைரியத்தை வரவழைத்து கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். அப்போ முனிவர் சொல்லுகின்றார், ஒரு மாத காலம் இந்த கிராமத்திலே வருவோர் போவோர் யார் உன்னை விசாரித்தாலும் நான் ஒரு கோழை என்பதை திரும்ப திரும்ப ஒத்துக்கொள்வது போல சொல்லிக்கொண்டே இரு என்று சொல்லுகின்றார். இவனும் அதை ஏற்றுக்கொண்டு பார்ப்பவர்களிடத்திலெல்லாம் சொல்லுகின்றான். அந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், சரியான வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோரும் கேலி பண்ணுகின்றார்கள். இவனுக்கு வேற வேலையே இல்லை, நான் ஒரு கோழை நான் ஒரு கோழை என்று பார்ப்பவர்களிடத்துல எல்லாம் சொல்லி கொண்டிருக்கின்றானே என்று. ஒரு மாத காலம் நிறைவு பெற்ற பின்னாலே மீண்டும் முனிவரை தரிசிக்க போகின்றான். முனிவரும் கேள்வி கேட்கின்றார், இப்பொழுது எப்படி இருக்கின்றாய் என்று. தைரியமாக அவரை எதிர்த்து பேசுகின்றான். நான் ஒரு கோழை என்று எல்லோரிடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது அதை சொல்லுவதிலே எனக்கு ஒரு மன வருத்தமோ சஞ்சலமோ எதுவும் ஏற்படுவது இல்லை என்று சொல்லுகின்றார். அப்போ முனிவர் சொல்லுகின்றார், இப்பொழுது உன்னுடைய தன்னம்பிக்கையை மிக அதிகமாக நீ வளர்த்து கொண்டாய். அதனாலே உன்னிடத்துல இருக்கின்ற அந்த ஒரு குறைபாடு அதை மறந்து போய் மறைத்து வைக்க முயற்சிக்காமல் தைரியமாக எல்லோரிடத்திலையும் நான் ஒரு கோழை என்பதை ஒத்துக்கொள்வதன் மூலமாகவே தைரியத்தை வளர்த்து இருக்கின்றாய் என்று பாராட்டுகின்றார். அப்படி நம்மிடத்தில் இருக்கிற குற்றம் குறைகளை ஒத்துக்கொள்வதன் மூலமாகவே மன தைரியத்தை நாம் மீண்டும் மீண்டும் உறுதியாக வளர்த்து கொள்ள முடியும். அடுத்ததாக வருவது தளராமல் இருப்பது. திருதி என்பதை உறுதி, விடாமுயற்சி, தைரியம் என்ற மூன்று குணங்களாக பிரித்து சொல்லுகின்றார்கள். இதற்கு சரியான எடுத்துக்காட்டாக விடாமுயற்சி என்பதற்கு எடுத்துக்காட்டாக ராபர்ட் புரூஸினுடைய வரலாற்று பதிவு, அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற சம்பவம். அவர் ஸ்காட்லாந்தினுடைய மன்னராக இருந்தவர். பல முறை, 6 முறை இங்கிலாந்தை எதிர்த்து போரிடுகின்றார். ஆனால் தோல்வியே ஏற்படுகின்றது. அப்போ பயந்து ஒரு குகைக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கின்றார். அந்த குகையிலே ஒரு சிலந்தி மீண்டும் மீண்டும் கூடு கட்டி கொண்டே இருக்கிறது. அந்த சிலந்தி வலை பின்ன பின்ன அது அறுந்து போய் 6 முறை அது கீழே விழுந்து தோற்று போகின்றது. 7வது முறை அழகாக தன்னுடைய வலையை சிலந்தி பின்னி முடிக்கின்றது. அப்போ ராபர்ட் புரூஸ் நினைக்கிறார், நாமும் 7வது முறையாக போரிட்டால் நிச்சயமாக ஸ்காட்லாந்தை நம் வசம் ஆக்கிக்கொள்ள முடியும். இப்பொழுது இங்கிலாந்து அதை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். நம்முடைய நாட்டை நாம் மீட்டெடுக்க முடியும் என்று அவனுக்கு ஒரு உறுதி வருகின்றது. அதன்படியே போரிட்டு நாட்டை மீண்டும் தன்வசமாக்குகின்றான். ஆன்மீகத்தில் என்று பார்க்கும் பொழுது வைணவ ஆச்சாரியர்களில் மிக முக்கியமாக சொல்லக்கூடிய ராமானுஜருடைய வாழ்க்கை, அவருடைய அந்த விடாமுயற்சி என்பதை விளக்குகின்றது. அவர் மந்திர உபதேசம் பெறுவதற்காக தான் இருந்த ஸ்ரீபெரும்புதூர் என்ற இடத்துல இருந்து காஞ்சிபுரத்திற்கு 18 முறை நடந்து செல்கின்றார். ஒவ்வொரு முறையும் திருக்கோஷ்டியூர் நம்பிகள் என்ற ஆச்சாரியர் நான் என்பதை விட்டுவிட்டு வா என்று சொல்லி மீண்டும் மீண்டும் அனுப்புகின்றார். 19வது முறை அடியேன் வந்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த சரணாகதி மனப்பான்மை அதை பார்த்து அந்த குரு அவருக்கு உபதேசம் செய்கின்றார். அந்த திரு எட்டெழுத்து மந்திரத்தை ஓம் நமோ நாராயணாய என்ற சொல்லை உபதேசம் செய்துவிட்டு, எக்காரணம் கொண்டும் பிறருக்கு இதை நீ வெளிப்படையாக சொல்லக்கூடாது, சொன்னால் நரகம்தான் கிட்டும், அதை கேட்பவர்கள் வைகுண்ட லோகம் போவார்கள் என்று சொல்லுகின்றார். அப்ப ராமானுஜருக்கு இருக்கக்கூடிய அந்த மற்றவர்கள் மீது இருக்கும் கருணை, மன தைரியம், நரகம் வந்தால் என்ன, நான் அனுபவித்துக் கொள்வேன், பிறர் நல்ல நிலை அடைவார்கள் என்றால் அவர்களுக்கு இதை நிச்சயம் சொல்ல வேண்டும் என்ற மன உறுதியுடன் காஞ்சிபுரத்திலே வரதராஜ பெருமாள் கோயில் கோபுரத்தில் ஏறி நின்று, எல்லோரும் வாருங்கள், ஸ்ரீவைகுண்டம் செல்வதற்கான மிக எளிய வழி குருநாதர் சொல்லி இருக்கின்றார். இந்த திரு எட்டெழுத்து மந்திரத்தை யாரெல்லாம் உறுதியான உள்ளத்தோடு பக்தியோடு சொல்லுகின்றீர்களோ அவர்கள் நிச்சயமாக எம்பெருமானுடைய திருவடியை ஸ்ரீவைகுண்டத்தில் சென்று அடைய முடியும், அவனுக்கு நித்தியமாக கைங்கரியம் செய்ய முடியும் என்று சொல்லி கோபுரத்தில் ஏறி நின்று அந்த ஓம் நமோ நாராயணாய என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை கூறுகின்றார். மற்ற சிஷ்யர்கள் இதை பார்த்துவிட்டு குருவிடத்துல வந்து சொல்லிக் கொடுக்கின்றார்கள். எவ்வளவு சொல்லி அனுப்பினீர்கள், ராமானுஜர் இப்படி செய்து விட்டார் என்று சொல்லுகின்றார். அப்போ குரு ராமானுஜரை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று ஆள் அனுப்புகின்றார். வந்தவரிடத்துல ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்க, குருவிடத்திலும் மன உறுதியோடு தைரியத்தோடு சொல்லுகின்றார். நான் ஒருவன் நரகம் போனால் பரவாயில்லை, நூற்றுக்கணக்கான மக்கள் இப்பொழுது கோபுரத்தின் உச்சியிலிருந்து கூறிய அந்த அஷ்டாட்சர மந்திரத்தை கேட்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் உயர்நிலை அடைவார்கள் அல்லவா, அதனால் தான் நான் கூறினேன் என்று சொல்ல திருக்கோஷ்டியூர் நம்பிகள் அவருடைய அந்த பரந்த மனப்பான்மை, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் ஈசன் அருள் பெற வேண்டும் என்று எண்ணி அந்த பரந்த உள்ளத்தை வியந்து பாராட்டி எம்பெருமானார் என்று அவருக்கு சிறப்பு பெயர் சூட்டுகின்றார். இப்படி எந்த நிலையில பார்த்தாலும், உலக அளவில் பார்த்தாலும் சரி, ஆன்மீக சாதனையாளர்கள் அவர்களை பார்த்தாலும் சரி, அந்த உறுதி, விடாமுயற்சி இந்த இரண்டும் இருப்பதால் ஒருவர் நிச்சயமாக வெற்றி கதவை சுலபமாக திறந்து விடுகின்றார்கள் என்பதை நாம் காண்கின்றோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலேயும் நமக்கு மன தைரியம் இருக்க வேண்டும். எது வந்தாலும் வரட்டும், வந்தது எல்லாம் ஒரு நாள் மாறித்தான் ஆக வேண்டும். மாற்றங்கள் என்பதுதான் வாழ்க்கையில் மாறாமல் இருக்கக்கூடியது. அதனாலே வரக்கூடிய எத்தனை துன்பங்களாக இருந்தாலும், சமீபத்தில் பெரிய புயல் வந்தது. புயலுக்கு பின் நிச்சயமாக அமைதி வரும் அல்லவா? அதுபோல வாழ்க்கையிலே புயல் அடிப்பது போல பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு பின்னாலே ஒரு நல்ல நிலை வரும் என்பதில் மன தைரியத்தோடு பிரச்சனைகளை சமாளிக்க கற்றுக்கொண்டோம் என்றால் நிச்சயமாக வாழ்வில் ஒரு பிரகாசமான நிலையை நாம் அடைய முடியும். அதே போல அடுத்து சொல்லக்கூடிய திருதி, அது திருதியை தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, மனம் தளராமல் இருத்தல், இந்த மூன்று சேர்ந்த ஒரு குணம் என்று விளக்க உரையிலே சொல்லுகின்றார்கள். இப்படி நாமும் விடாமுயற்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் எப்பொழுதும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும் என்பதில் மட்டும் ஒரு உறுதியான பிடிப்புடன் இருந்தோம் என்றால் நிச்சயமாக நாமும் வாழ்க்கையினுடைய இலக்கை எட்டி பிடிக்க முடியும். அதனாலே எல்லாம் வல்ல எம்பெருமான் நமக்கு தைரியத்தையும் திருதி என்ற நல்ல தெய்வீக குணத்தையும் தந்தருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.